Hlo Guys, உங்ககிட்ட இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஆறு ஹேபிட்ஸ் இருக்குன்னா அப்போ நீங்களும் புத்திசாலிங்க தான். அப்படி அது என்ன ஹேபிட்ஸ்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஐக்யூ லெவல் அதிகம் இருக்கிறவங்க தனக்குத்தானே பேசிப்பாங்களாம். அப்படி பண்ணுறதால அவங்களுடைய எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இப்படி தனக்குத்தானே பேசிக்கிறதால நம்மளால் நம்மளை நல்லா புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கு புரியுதா? புத்திசாலிங்க எப்போவுமே தனிமையை தான் விரும்புவாங்களாம். அது ஏன்னா அப்போ தான் அவங்களால எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சிந்திக்க முடியுமா. ஐக்யூ லெவல் அதிகமாக இருக்கிறவங்க கேட்குற கேள்விங்களும் அதிகமாக தான் இருக்குமா. ஒரு கேள்விக்கான பதிலை தெரிஞ்சிக்க ஏன், எதுக்கு, எப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். நீங்கள் நைட் ரொம்ப லேட்டாக தூங்குறீங்களா? அப்போ நீங்களும் அறிவாளிங்க தான். ஏன்னா பகலை விட நைட்டில் தான் இவங்களோட சிந்தனை ஆற்றல் அதிகமாக இருக்குமா. நைட்டில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்களாம். பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற ஒரு விஷயம் புக்ஸ் படிக்கிறது. இப்படி புக்ஸ் அதிகமாக படிக்கிறவங்க கிட்ட அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் புத்திசாலிங்களாக இருந்தால் டிசிப்ளின் அதிகமாக இருக்கும். ஒரு டார்கெட் வைக்கிறீங்கன்னா அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருக்கும்போது இடையில எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த முயற்சியை கைவிட மாட்டீங்க. தற்காலிக ஆசைக்கும் இடம் கொடுக்க மாட்டீங்க. இந்த ஆறு ஹேபிட்ஸ் உங்ககிட்ட இருந்தால் நீங்களும் புத்திசாலிங்க தான். ஓகே கைஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.